எல்லாருக்கும் வணக்கம். நான் நிமல் ராகவன். நான் இப்போ இருக்கிற இடம் வந்து உப்பார் டேம், திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் பக்கத்தில் இருக்க உப்பார் டேம். தமிழ்நாட்டில் இப்போ நவம்பர் மாதம் டிசம்பர் ஆரம்பிக்க போது எல்லா டேமுமே முழு கொள்ளளவும் எட்டி இருக்க நிலமையில இங்கே ஒரு டேம் வந்து, அதுவும் கொங்கு பெல்ட்டில் ஒரு டேம் வந்து அதோட கொள்ளளவில் பாதி கூட எட்டலை அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியமாக இருக்குது. தண்ணீர் பஞ்சம் சம்மந்தப்பட்ட நிறைய இடங்களுக்கு நான் போயிருக்கேன். உலகம் ஃபுல்லாக போயிருக்கேன், இந்தியா ஃபுல்லாக போயிருக்கேன், தமிழ்நாட்டுக்குள்ளே நிறைய இடம் சுற்றி இருக்கேன். ஆனால் நான் வந்து இவ்வளோ நேரம் நினச்சிட்டு இருந்தது தப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு கண்ணால் பார்த்துருக்கேன். அது இந்த கொங்கு பெல்ட்டில் இருக்க இந்த உப்பார் டேம் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்க்கலாம். பார்த்துட்டு அதுக்கான சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு மேலே தாத்தா காலத்தில் தோட்டம்லாம் இதுக்குள்ளே தான் இருந்துச்சு. அணைக்காடுன்னு சொல்லி சொல்லுவாங்க. வேலாயுதம்பாளைய ஊராட்சி அப்போ இருந்துச்சு. இப்போ எங்கள் தாத்தா காலத்தில் இங்கே வயல் ஓடிக்கிட்டு இருந்தது.
ம்
நெல்லெல்லாம் போட்டு இந்த சுற்றுப்பட்டியில் எல்லாமே. அப்போ மழை பெஞ்சதுன்னா இங்கேயே டேம் நிறைஞ்சிடும். நிறைஞ்சு சட்டை நிறையா தடவை திறந்துட்டு வெள்ளமெல்லாம் போயிருக்கு. நிறைய ஆடு மாடுகள்லாம் அடிச்சுட்டு போயிருக்கு. ஆனால் இப்போ ச இந்த காலத்தில் வந்து அந்த மாதிரி மழையும் வர்றதில்லை, தண்ணியும் இருக்கிறது இல்லை. கடைசியாக ஒரு டன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய தென்னந்தோப்பு நிறைய இருந்துச்சு. ஒரு ஐநூறு ஏழு ஏக்கர் பக்கம் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு வச்சுருந்தாங்க. பூராமே அந்த வறட்சி காலத்தில் பூராமே அழிஞ்சிருச்சு.
எத்தனை மரம் அழிஞ்சிருக்கும்?
அஞ்சு லட்சம் தென்னை மரம்,
அஞ்சு லட்சம் தென்னை மரம் போயிடுச்சு.
ஒரு சுற்றுலா தலமா இருந்ததுங்க இந்த பத்து வருஷத்துக்கு முன்னால.
ஆமா ஆமா. ம்
இப்ப பாத்தீங்கன்னா பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் செழிச்சிருக்கு, பத்து கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் செழிச்சிருக்கு, அது வந்து நாலா பக்கம் செழிச்சிருக்குது. இங்க வந்து பாத்தீங்கன்னா தாராபுரத்துல இருந்து மேக்க, பூலாவாடியில இருந்து கிழக்க, அந்த பக்கம் வந்து கோயந்தாபுரத்துல இருந்து வடக்கையும் குண்டடத்துல இருந்து தெற்கையும் வந்து இந்த ஏரியா வந்து ஃபுல்லா தண்ணி ரொம்ப கம்மியா இருக்குங்க. நாங்க வந்து இந்த உப்பார் டேம் நம்பித்தான் இருக்கிறோம்.
இப்போ என்ன நடந்துட்டு இருக்குதுங்கன்னா, இப்போ இந்த டேமுக்கு தண்ணி விடுறதுக்கு அரசாங்க ரீதியாவோ வேற எந்த ரீதியாவோ எந்த உதவியும் கிடைக்கிறது இல்லை. அப்புறம் இப்போ என்ன கண்டிஷன்ல இருக்கிறோம்னா, நாங்க விரக்தியில இப்போ இந்த லேண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி நாங்க எல்லாரும் பயன்பெறலாம்னு சொல்லி தான் நிறைய பேர் நாங்க எங்களோட சொந்த லேண்டை இங்க கொடுத்துருக்குறோம் இந்த டேமுக்காக. இப்போ டேமும் ஒழுங்கா நிர்வாகம் நடக்கிறது இல்லை, தண்ணியும் வர்றது இல்லை, பக்கத்துல இருக்கிற ஏரியா எல்லாமே காஞ்சிருக்குது. அட்லீஸ்ட் இந்த நிலத்தையெல்லாம் திருப்பி எங்களுக்கு கொடுத்துட்டாலாவது ஆடு மாடு மேய்ச்சாவது பொழைச்சிக்கலாம்.
நீங்களாச்சும் ஏதாவது பண்ணிக்குவீங்க.
ஆமா,
எத்தனை எவ்வளோ ஏக்கர் லேண்ட் இந்த மாதிரி அக்வயர் பண்ணாங்க?
கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஆயிரம் ஏக்கர் பக்கத்துல
ஆயிரம் ஏக்கர் கிட்ட.
மொத்தம் பரப்பளவு வந்து ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது ஏக்கர்.
ஆயிரத்தி ஐம்பது ஏக்கர் நினைக்கிறேன்.
கிணறு ஏதோ இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அது
அது ஒரு தொண்ணூறு கிணறு இருக்கு.
அதான் விவசாய பூமி இருக்கும்போது கிணறு தான்.
தொண்ணூறு கிணறு.
அன்னைக்கு வந்து ஒரே பாறைக்கட்டு ஏரியா, இந்த வரப்பாறை ஏரியா அப்படிலாம் பனைமரம் காயுது. இந்த தண்ணி உப்பு தண்ணி அவசியம் இங்க டேம் வேணும்னு சொல்லி போட்டு அவ்வளோ ஒரு ஆர்வத்துல தான் கட்டினாங்க கண்டிப்பாங்க. இந்த தண்ணி சோர்ஸும் இருக்குன்னு சொல்லி போட்டு. ஆனா இன்னைக்கு குடி தண்ணி கூட கொடுக்காம ஒரு கால்நடைகளுக்கெல்லாம் உப்பு தண்ணி குடிச்சிட்டு பாலும் இருக்கிறது ஒண்ணும் இருக்கிறது மாடு ஆத்தண்ணி வாங்கி ஊத்திருக்காங்க பாத்தீங்களா. கேட்டு பாருங்க, இந்த போர் போட சப்ப தண்ணியே வராது, தண்ணி கிடைக்கிறது இல்லைங்க. ஆனா
இந்த இடத்துல ஒரு ஊத்து ஒன்று இருக்கு, அங்கே மட்டும் நல்ல பியூர் water இருக்குது.
ஆ சரி, தண்ணி வரும்.
நாங்கள் ஆடு மாடெல்லாம் மேய்ச்சிட்டு இங்கே வந்து தண்ணி குடிச்சிட்டு போவோம்.
அதனால வருஷமெல்லாம் ஏதோ நான் சொல்றது இந்த மழை நல்லா பெய்யற காலத்துக்கு டேம் நிறைக்கலாங்க. பற்றாக்குறையான காலத்துல வந்து அந்த முந்நூறு டேமுக்குள்ள கொடுத்தா போதும். நாங்கள் எதிர்பார்க்கறதே குடியிருந்த பயிர் தண்ணி கேளு, உயிர் தண்ணி எங்க இல்லை. விவசாயி இளைஞர்கள்லாம் போயிட்டு எங்க கிட்ட இந்த மாதிரி வயசானவங்க தான் நாங்கள் இங்கே இருக்கிறோம். அவங்க எல்லாம் போய் நல்லா திருப்பூர் அப்படி இப்படியும் போய் நல்லா இருக்காங்களுங்க.
இப்ப தேவையே பாத்தீங்கன்னா விவசாயம் பண்றதுக்கு இல்லைங்க, அந்த குடித நீருக்கும் கால்நடைகளுக்கும்.
கால்நடைகளுக்கு
இங்கேருந்து மீன் எக்ஸ்போர்ட் ஆகு, சென்னைக்கு எக்ஸ்போர்ட் ஆகும், நிறைய பெரிய பெரிய சிட்டிக்கெல்லாம் போகும். அப்போல்லாம் பயங்கர இதாக இருந்துச்சு, செல்வாக்காக இருந்துச்சு.
இந்த
எக்ஸலோ டிவிஎஸ்லயும் பின்னாடி மாட்டி அதில் போய்க்கிறது,
ரைட் ரைட்.
இல்ல இல்ல
தள்ளிட்டு போறதுக்கு ரொம்ப சிரமம் இருக்கும்.
அப்ப ராமநாதபுரத்துல இருக்க வண்டி வந்து இங்கேயே இருக்கு, கொங்கு பெல்ட்ல இருக்கு.
கொம்படி பார்த்தா ஒரு அம்மா ஏழு குடம் தள்ளிட்டு போறாங்க. இருக்கு இருக்கு இங்க பக்கத்துல ரெண்டு மூணு நாம வந்து தொப்பம்பட்டி வழியில ஒரு வயசானம்மா ஏழு குடமா அஞ்சு குடம் தள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படியே ம் ஆறு குடம் அதான் சொல்றேன்.
ஆறு உடங்கு ஆறு உடம் தண்ணி வண்டி ஊத்திரும்.
ம்
ஒரு நாள் ஒரு நாளைக்கு ஒரு ஒருத்தருக்கு மூவாயிரத்தி நூறுரூவா charge, four hours dialysis timing.
டயாலிசிஸ்க்கு
இதுல இப்போ நம்ம தாராபுரத்துல என்ன ப்ராப்ளம்னா இந்த இந்த தண்ணி பிரச்சனை. இங்க உப்பாறுங்கிற பேரே பாத்தீங்கன்னா இங்க போர் போட்டீங்கனாலோ கிணத்துலயோ தண்ணி வந்து உப்பாத்தான் இருக்கும். அதனால நாங்கெல்லாம் தண்ணி நல்ல தண்ணிக்காக வேண்டி சைக்கிள் கட்டிக்கிட்டு பல இடங்களுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்பெல்லாம் கொஞ்சம் பைப் லைன் போட்டதுனால அந்த பிரச்சனை கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுங்க. அமராவதியிலேருந்து பைப் லைன் போட்டாங்க. ஆனாலும் இப்பவும் தாராபுரத்துல கிட்னி ஸ்டோன் பேஷண்ட்ஸ் வந்து அதிகம். கிட்னி ஸ்டோன் இஷ்யூ வந்து ரொம்ப காமன் இங்க இருக்கிறவங்களுக்கு. கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டல்ஸ்ல போய் தாராபுரம் பேஷண்ட் லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா தெரியும், ஒரு சிக்னிஃபிகண்ட் நம்பர் வந்து நம்ம ஏரியாவில இருந்து வர்றாங்க.
இருக்காங்க.
டேமுக்கு முன்னே இந்த தண்ணி வரும்போது இந்த சுற்று வட்டாரம் எல்லாமே அந்தந்த பஞ்சாயத்தினுடைய இதில் ட்ரம்மு பதிச்சு தண்ணியை இறச்சி எடுத்துட்டு போகிறது வீட்டு. அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது அந்த தண்ணி இப்போ பியூராக இருக்குது. இப்போ மணலை திருடிட்டு போயிட்டாங்க. நான் அப்போவெல்லாம் மணல் எக்கச்சக்கமாக இருக்குங்க.
ம்
அந்த மணலை ஊற்று ஊறிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட இந்த இந்த பக்கத்தில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர், இந்த பக்கம் ரெண்டு கிலோமீட்டர் எல்லாமே தண்ணி வந்து இங்கே இந்த உப்பாத்துல எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க.
உப்பார் டேம் வந்துங்க இந்த பரமிக்குளம் ஆழியார் டேம் கட்டின பின்னாடி அந்த மிச்ச பண்டை வச்சு அந்த தண்ணி வேஸ்ட்டாக போகிறதையும் வச்சு கரெக்டாக இந்த உப்பார் டேம் கட்டினாங்க. ஆனால் இந்த உப்பாருங்கிறது வந்து ஒரு ஐநூற்றி எழுபத்தஞ்சு முன்னாடிங்கிறது ஒரு டிஎம்சியோட கொஞ்சம் அதிகம். அதுல ஆறு ஆமா இங்க கொடுக்குற தொண்ணூத்தி நாலு ஜியோ அந்த நாலு மண்டலம் பெரிய ஒரு ஆர்டர் கோர்ட்ல ஹை கோர்ட்ல அந்த சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸை போட்டு நாலாவது மண்டலத்துக்காரருக்கு தண்ணி விடாம வச்சிருந்தாங்க பத்து வருஷம்.
அரை டிஎம்சி.
அந்த பத்து வருஷத்துக்கு பின்னாடி தொண்ணூத்தி நாலுல அந்த கோர்ட் ஆர்டர் வந்து என்ன ஆச்சுன்னா தண்ணி குடி சொல்லிடுறாங்க நான்கு மண்டலத்துக்கு. அப்ப நம்மளுக்கு வந்து வருஷம் முந்நூறு மில்லியன் கரடி உப்பார் டேம் கொடுக்கலாம்னு சொல்லி போட்டு ஒரு ஜியோ போடுறாங்க. அதுல வந்து கண்டிஷன் என்ன போடுறாங்கன்னா, தண்ணி திரு திருப்திகரமாக இருக்கும் பட்சத்தில் இயலும் காலங்களில் இந்த உப்பார் டேம் கொடுக்கலாம், மழையற்ற காலங்களில் உங்களுக்கு கேட்கறதுக்கு உங்களுக்கு முழு அதிகாரம் இல்லை, ரெண்டாவது இது ஒரு துணை கோட்டம் தான் அப்படின்னு சொல்லி போட்டு இந்த விவசாயிகளுக்கு எந்த அதிகாரம் இல்லைன்னு உங்களுக்கு ஒரு சிக்கலான ஜியோ போட்டுறாங்க.
இது எந்த வருஷம் போட்டாங்க?
பரம்பிக்குளம் தொண்ணூற்றி நாலுலிங்க.
தொண்ணூத்தி நாலுல.
அதுலேருந்து எங்களுக்கு இதே தலைவலி, இதே தண்ணி சரியாக கொடுக்கறதே இல்லைங்க. எவ்வளோ தண்ணி வந்தாலும் அங்கே நீக்கி நீங்கள் இப்போ கூட தண்ணி நிறைய இருக்குது.
இப்ப முப்பது வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு.
கிட்டத்தட்ட மு முப்பத்தஞ்சு வருஷம் அந்த பிரச்சனை இருக்குது பார்த்தீங்கன்னா. தொண்ணூற்றி நாலுக்கு பின்னாடி அதிக பிரச்சனை பார்த்தீங்களா.
சரி, இப்ப நான் வந்து பாக்குறப்போ டேம்ல வந்து ஃபுல் கெப்பாசிட்டில தண்ணி இல்ல.
இல்லை இல்லை இல்லை,
இப்ப மழை பெஞ்சு திருமூர்த்தியில ஃபுல்லா இருக்கு தண்ணி.
ஆமாம், திருமூர்த்தியிலே மட்டும் இல்லைங்க, தொகுப்பணிலேயே ஃபுல்லாக இருக்குது.
இப்ப ஏன் தண்ணி வரலைங்க?
பரம்பிக்குளம் தொகுப்பணிலேயே கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு ஐம்பது டிஎம்சி பக்கமாக தண்ணி இருக்குது திரு எல்லாம் சேர்த்திங்க.
ம்,
ஆனால் எங்களுக்கு தண்ணி வேணும், எங்களுக்கு அடுத்த ஜோனுக்கு தண்ணி வேணும் அப்படிங்கிறக்காக வேண்டிங்க இங்கே ஒரு இரநூத்தி இப்போ தண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு இரநூத்தி முப்பத்தி கன்னடை மட்டும் தண்ணி இங்கே இருக்குது டேமில் கொடுத்துருக்காங்க. முந்நூறுக்கே இன்னொரு எழுபது எழுபத்தஞ்சு கன்னடி வரணும் கொடுக்க வேண்டியது அந்த அந்த ஜியோ பிரகாரமே உங்களுக்கு கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி போட்டு அரசூர் ரெகுலேட்டர்னு ஒன்று இருக்கு.
தேவை.
கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு முப்பத்தெட்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் அங்கே திறந்துட்டு இதுதான் உங்க கணக்கு. இடையில ஏகப்பட்ட செக் டேம் தடுப்பணை கட்டிட்டாங்க. அது வந்து மழை நீர்ல வந்து கட்டுறாங்க, சேகரிப்பில் கட்டுறாங்க. நாம இது பண்ண முடியாது, இவங்களே பிடபிள்யூ தான் கட்டுறாங்க, பொதுப்பணித்துறையில தான். இப்போ அதையும் சேர்த்து எங்க கணக்கில் போட்டு உங்களுக்கு முந்நூறு நாங்கள் அரசூரில் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லி போட்டு இந்த வருஷம் போன வருஷம் கேட்டு திருமூர்த்திலேயே ஒரு அஞ்சு நாள் நீக்கிட்டு போட்டு உங்களுக்கு முந்நூறு திருமூர்த்தி தான் கிடக்குறாங்க சொல்றாங்க. இதை வச்சு நாங்க என்ன பண்ண முடியும்? குளம் குளங்க வந்து இவங்க கட்டுறாங்க, நாங்களா விவசாயம் கட்டுறோம். அந்த ஏரியா அவங்க இதில் கட்டிடுறாங்க பிடபிள்யூடியில். இப்போ இழப்பு எங்களுக்கு.
இப்ப என்னோட புரிதல் படி இப்ப இவங்க இந்த தொண்ணூத்தி நாலுல போட்டாங்களே ஒரு ஜியோ, அதுவே ஒரு குழப்பமான ஜியோ.
ம் ம் சரிங்க. ஆமாங்க, ஆமாம் ஆமாங்க.
அது கூட ஒழுங்கா ஃபாலோ பண்ணல பண்ணல
பண்ணல, கண்டிப்பா பண்ணல பண்ணவே தண்ணி இருந்தப்பவும் பண்ணல, இல்லாதப்பவும் இல்லை பார்த்தீங்கன்னா.
பண்ணல. இப்ப இங்க என்ன தேவை?
இப்போ எங்களுக்கு வருஷமெல்லாம் இந்த போ அது டேமுக்குள்ள அந்த முந்நூறு மில்லியன் கரண்டி எம்சிஎஃப்டி கொடுத்தா போதும் பாருங்க. டேமுக்குள்ள வந்து அந்த முந்நூறு எம்சிஎஃப்டி தண்ணி டேமுக்குள்ள வந்துடணும். நீங்க எத்தனையோ தடுப்பணை கட்டுங்க போங்க, ஏன்னா மறுக்கு ஒரு முந்நூறு சேர்ந்து தேவைப்படுது, அவ்வளோ அதான் வழியா. கோர்ட்டில் ஹை கோர்ட்டில் ரிட்டு போட்டுருக்காங்க. ஒரு போட்டு ஒரு சட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஆனந்த் வெங்கடேசங்கிற சார் சட்ஜ்மெண்ட் சொல்லிட்டாரு, டேமுக்குள்ள முந்நூறு குடிக்கலே அதை ஃபாலோ பண்ண சொல்லிங்க. இவங்க இந்த வருஷம் வந்து அந்த முந்நூறு டேமுக்குள்ள கொடுக்கல பாத்தீங்களா. திரும்ப அந்த கேஸ் நான் அப்பீல் பண்ணி மேல்முறையீடு பண்ணியிருக்கிறேன் பாத்தீங்கன்னா ஹை கோர்ட்லயே. மறுசீராய்வு மனு போட்டுருக்கிறேன் பாத்தீங்கன்னா டேம் ஹை கோர்ட்டில்.
இப்ப முப்பத்தஞ்சு வருஷமா இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்கல்ல, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பகுதி எப்படி இருந்துச்சு?
ஆமாங்க,
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இப்ப முப்பத்தஞ்சு வருஷமா நடந்த மாற்றம் என்ன இங்க?
முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நெல் விளைஞ்சதுங்க சார். கிட்டத்தட்ட ஒரு முப்போக நெல் விளைஞ்சதுங்க.
முப்போகம். ஆ.
அதாவது தஞ்சாவூர் காயுது, தாராபுரம் அமராவதி காயுது, உப்பாறு விளையுதுங்க, நெல் விளைஞ்சுது.
ம்
அதுக்கு பின்னாடி ஒரு பத்து வருஷம் வந்து கடலைக்காய் புஞ்சை பயிருக்கு தண்ணி வந்துட்டு இருந்தாங்க, கொடுத்துருந்தாங்க. பிஐ தண்ணி கொடுத்துங்க, ஒன்பது வெட்டிக்கெல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. கடலை நல்லா ஈல்டுங்க, கடலைக்காய் புஞ்சை வெள்ளம் விளைஞ்சிட்டு இருந்தது. அதுக்கு பின்னாடி இப்போ இதே தலைவலி இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இந்த தலைவலி தான் பார்த்தீங்களா. தண்ணி இருக்குதா இல்லையா, குடிக்கிற தண்ணி இருக்குதா. இந்த வருஷம் மழையும் போயிட்டு இருக்குன்னு தெரியாமல.
ம்
இந்த தண்ணி வந்து கடுகளை வேஸ்ட் ஆக போறது இல்லைங்க. திருப்பூர் நொயிலாடு சாயப்பட்டறைக்கே நொறுக்கம் போக போறது இல்லை, விவசாயத்தை பயன்படுது. ஆனால் அதை முறையாக கொடுத்தாங்கன்னா போது வெட்டியில பரம்பிக்குள்ள வந்து கடலுக்கு போயிட்டு இருக்குதுங்க. இன்னொரு சோர்ஸ் என்ன, அமராவதியில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு போகத்துலையுமே தண்ணி கடலுக்கு போகுது. நிறைஞ்சு பார்த்தா ஒரு சில நேரத்தில் லட்சக்கணக்கான வேண்டி அமராவதியில் வந்து கடலுக்கு போயிட்டு இருக்குது. அந்த தண்ணி வந்து இங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் வந்து கொட்டமுத்தாம்பாளையம்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து மூணு தடவை சர்வே எடுத்திருக்காங்க. நாற்பத்தஞ்சு கோடி எஸ்டிமேட் கூட நாற்பத்தெட்டு கோடி போட்டாங்க. போனால் லிங்க் பண்ணிவிட்டா ஒரு முந்நூறு நானூறு கனடி டேமுக்குள்ள வர மாதிரி லிங்க் பண்ணிட்டு அந்த உபரியா போற காலத்துல கடலுக்கு போற காலத்துல கொண்டு வந்து விட்டாங்கன்னா இங்க இந்த பிரச்சனை தீர்ந்துக்கு. பதினஞ்சு கிலோமீட்டர் தாராபுரத்துல கடலுக்கு போகுது தண்ணி. இந்த இடத்துல உப்பாறு வந்து குடிக்க தண்ணி இல்லாம ஒரு தம்பி கூட போர் ஓட்டினா ஆயிரத்தி நூற்றம்பது அடி ஓட்டி ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி தண்ணி வரலைங்க. எங்க பக்கத்தோட ஆயிரத்தி
ஆயிரத்தி நூத்தம்பது அடி.
ஆயிரத்தி நூற்றம்பது, ஆயிரத்தி நானூறு.
நூத்தி ஐம்பது அடி ஆறு ஏன் சொல்லுது.
இன்னும் கொஞ்சம் போனா அடுத்த வாட்டி நீங்க யூஎஸ் அந்த வழியா போயிடலாம்.
ம் ம்
இப்போ நீங்கள் இதுக்காண்டி எத்தனை வருஷமா மெனக்கட்டுட்டு இருக்கீங்க?
அது முப்பத்தஞ்சு வருஷம் தான் கரெக்டாக. ஆமாம் ஆமாங்க.
முப்பத்தஞ்சு வருஷமா.
ஐயா பிடி திருஞான பி திருஞான சம்பந்தமூர்த்தினுங்க. அவங்க ஒரு பெரிய விவசாயி தானுங்க. ஆனால் தோப்பல்ல இல்லை. கொடுக்குறேன் கொடுக்குறோம் கடைசியில் பார்த்தா எங்களுக்கு ஒரு நூறு நாள் இழுத்துட்டு போட்டு கடைசியில் தண்ணி கொடுக்குறது இல்லைங்க. எங்களுக்கு இங்கே கெட்ட வேற போயிருந்தாங்க. தண்ணி வரும் ஊக்கமாக சொல்லிட்டு இங்கே தண்ணி வராமல் போயிருது.
ம்.
இருபத்தஞ்சு வருஷமா சளிக்காம தொங்கி இப்போ கடைசியில் ஹைகோர்ட்டில் போட்டு இன்னைக்கு அஞ்சு ஆறு வருஷம் ஆறு வருஷம் ஆச்சு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் ரேட் போட்டுங்க. இப்போ திரும்ப அதுலேயும் வந்து ஒரு திருப்திகரமாக இவங்க பண்ணலைங்கிறனால சீராய் மனு போட்டு எங்களுக்கு டேமுக்குள்ள முந்நூறு வருஷமெல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லி போட்டு திரும்பவும் சீராய் மனு தாக்கல் பண்ணிக்கிறேன் பார்த்தீங்கன்னா.
ரைட்.
காலங்காலமாக நம்மளுக்கு வர வேண்டிய தண்ணியை இந்த பிஏபியோட கலந்துட்டதுனாலங்க இப்போ
அந்த சிஸ்டமே மாறிடுச்சு.
அது அது கூட இதாயிரும்.
நம்ம வந்துகிட்டு இருந்த நம்ம வந்துகிட்டு இருந்த தண்ணி நின்றுச்சு.
ரைட்.
அதனால தான் இந்த டேம் இந்த கண்டிஷனுக்கு ஆயிடுச்சு.
நான் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ராமநாதபுரத்துல தான் ஒரு சில பகுதி வந்து வஞ்சிக்கப்பட்டிருக்கு, பெரிய ப- தண்ணி பஞ்சம் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா வந்து மிக எங்க ஊர் பக்கம் தஞ்சாவூர் பக்கம்லாம் கொங்கு பெல்ட்டை தான் வந்து எல்லா இடத்துலயும் எக்ஸாம்பிளா பேசுவோம். ஆனா இங்கேயே வந்து இப்படி ஒரு பகுதி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு எனக்கு ஒரு மாதிரி ஆச்சரியமா இருக்கு.
சொல்லுவாங்க. இங்க சுத்தியும் தண்ணிங்க. ஆனா இங்கேயும் மட்டும் தான் பெரிய. இப்ப சுத்தம் உப்பு உப்பு தண்ணிங்க ஃபுல்லா. இது ஃபுல்லா உப்பு தண்ணி.
ஆஹ்
ஒரு ஃபுல்லா உப்புங்க.
இது பேரே காரணம் பெயருங்க, உப்பாறு.
உப்பாருங்கிறது அதான் நான் கேட்டேன்.
அது குடிக்கிற
அது வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கீழே போயிட்டா மாடு தண்ணி குடிக்காது,
உப்பு தண்ணி தான் இருக்கு.
ஆமா.
உப்பு தண்ணி.
இது வந்து வருஷம் வருஷம் வந்து தண்ணி வந்தா மட்டும்தான் வந்து மாடுகளுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு உதவும் உதவும்.
சரி,
மற்றபடி எதுக்கும் குடிக்கலாம் யூஸ் ஆகாது.
Right right
அமராவதியிலிருந்து பைப் தண்ணி வந்தால் மட்டும்தான் அந்த தண்ணி பிடிச்சி தான் நாங்கள்.
கால்நடைகளுக்கு பிடிச்சி தான்.
இல்லைன்னா லாரி தண்ணி.
ரைட்.